What bro? It's very wrong bro. இங்க பார், ஒன்னு சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு. நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா.
வன்முறையின் மீது தீராத காதல் கொண்ட மன நோயாளிகள் அல்ல நாங்கள். சரினா சரி, தவறுனா தவறு. அதுல தம்பி விஜய் வரட்டும், வாழ்த்துறோம் தானே சொல்றேன்.
அரசியலுக்கு வரும்பொழுது தம்பி வரட்டும் அப்படின்னு சொல்லி சொன்ன சீமான் இன்னைக்கு வந்து உரிமையில பேசக்கூடிய அளவுக்கு சென்றிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அது என் ரத்தம் வந்து பேசுகிற ஒவ்வொரு பேச்சுக்கும் என்னால் பதில் சொல்ல முடியாது. அது அவரிடத்தில் தான் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். என்னை பொறுத்தவரையில் எங்களுக்கு ஒன்றும் விஜய் தனிப்பட்ட முறையில் எதிரி அல்ல. எந்த ஒரு நடிகரோ நடிகையோ தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு தனிப்பட்ட முறையில் எதிரிகள் அல்ல. இன்னைக்கு இந்த மண்ணில் எங்களுக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, இன்னைக்கு நல்லகண்ணையா உயிரோடு இருக்கிறாங்க, நெடுமாறையா உயிரோடு இருக்காங்க. சுதந்திர போராட்டத்திற்காக தன் வாழ்நாளை தியாகம் செய்த எண்ணற்ற தலைமைகள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ஆனால் இவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு புகழ் வெளிச்சத்தை, இவர்களுக்கெல்லாம் கூடாத ஒரு கூட்டத்தை திரைத்துறையில் நடித்தார்கள் என்பதற்காக சதை நாயகிகளுக்கும் கதை நாயகர்களுக்கும் கூடுவது என்பது இந்திய அரசியலுக்கே ஆரோக்கியமானது அல்ல.